ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 9வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னதாக இயேசுவை பின்பற்றுகிறவர்களை துன்புறுத்தும்படிக்கும் கொலை செய்யும்படிக்கும் தமஸ்கு பட்டணத்திற்கு போய்க் கொண்டிருந்தார். செல்லுகின்ற வழியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை சந்தித்தார். மத்தியான வேளையில் சூரியனுடைய வெளிச்சத்தை மிஞ்சுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய பிரகாசத்தை அவர் சந்தித்தார். அங்கிருந்து அவரை பார்த்து ஒரு குரல் ஒலித்தது. சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்பதுதான் அந்த குரல். உண்மையில் இயேசு கிறிஸ்துவை அவர் துன்புறுத்தினாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர் அதரிசனமானவராய் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். சவுல் யாரை துன்புறுத்தினார் அப்படி என்றால் இயேசுவை பின்பற்றுகின்றவர்களே. ஆனால் இயேசு அவரிடத்தில் சொல்லும் பொழுது தன்னை அவர் துன்புறுத்தினதாக சொல்லுகின்றார். இதன் பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் சகரியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகின்றது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று. ஆண்டவருக்கு பயந்து நடக்கின்ற ஒரு மனுஷனுக்கு வேறொருவன் தீங்கு விளைவிப்பானானால் அது ஆண்டவருக்கு தீங்கு விளைவிக்கிறதாக வேதவசனம் கருதுகின்றது. அன்பானவர்களே, நாம் ஒருவரும் பிறரை துன்புறுத்தல் ஆகாது. பிறருக்கு நாம் காரணமில்லாமல் எந்த தீங்கு செய்தாலும் அது கர்த்தருக்கு செய்கின்ற தீங்காக ஆண்டவரால் எடுத்து கொள்ளப்படும். நம்முடைய கோபத்தின் நிமித்தமும் பழிவாங்குகின்ற எண்ணங்களின் நிமித்தமும் பிறருக்கு துன்பத்தை விளைவிக்கலாம். ஆனால் அது நிமித்தம் பாதிக்கப்படுகிறது கர்த்தர். ஆகவே ஆண்டவரை துன்புறுத்தி தண்டனைக்கு ஆளாகாதபடிக்கு பிறரிடத்தில் அன்போடும் ஐக்கியத்தோடும் ஞானத்தோடும் நடந்து கொள்ளுவோம். அப்படி செய்தால் மனுஷருக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் நாம் நீதியுள்ளவர்களாய் காணப்படுவோம். ஆகவே ஆண்டவரை ஒருபோதும் வேதனைப்படுத்தாதபடிக்கு அவரை சந்தோஷப்படுத்துகின்ற ஒரு வாழ்க்கை வாழுவோம். ஆசீர்வாதமாயிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில் நாங்கள் ஒருபோதும் பிறரை வார்த்தையினாலோ நடக்கையினாலோ செய்கையினாலோ துன்புறுத்தி வேதனைப்படுத்தக்கூடாது என்று எங்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டோ மற்றெந்த காரணத்தினாலோ ஒருபோதும் அப்படி நடந்து கொள்ளாதபடிக்கு நல்மனதை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.